வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பிக் பாஸ் மக்களிடத்துல பலதரப்பட்ட கருத்துக்களை பெற்றாலும் எதற்கும் அசராமல் வருஷத்துக்கு ஒரு முறை நூறு நாள் வேலையில்லாத திட்டத்தை அறிவித்தது போல் ரியாலிட்டி ஷோவை நடத்தி வருகிறார்கள். இதுல மக்கள் யாரை ஆதரிக்க வேண்டும், யாருக்கு அதிக ஓட் போடுவது என்று சில விஷயங்கள் மக்கள் கையில் இருந்தாலும் அதுக்கு பின்னணியில இருந்து முழுக்க முழுக்க வேலை செய்வது சேனல் தரப்பில் இருப்பவர்கள் தான். அதனால்தான் மக்கள் ஓட் போடும் நபரும் சரி, விஜய் டிவி தேர்ந்தெடுக்கும் நபரும் சரி ஒன்று போலதான் வெற்றி பெற்று வருகிறார்கள். அந்த வகையில இந்த சீசன்ல முத்துக்குமாருக்கு அதிகளவு மக்களின் ஓட்டு கிடைத்திருக்கிறது. ஆனா கடந்த வாரம் ஏஞ்சல் விசஸ் டெவல் டாஸ்க் மூலம் தீபக் அவருடைய திறமையை வெளிக்காட்டி மக்களிடத்தில் அவருக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். இவர்களை தொடர்ந்து தற்போது ராணுவிற்கு மக்களிடத்தில் அதிக சப்போர்ட் கிடைக்க ஆரம்பித்து விட்டது. மேலும் பிக் பாஸ் வெற்றியின் சூட்சுமம் படி இந்த சீசன்ல ராணுவ வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் முப்பது நாட்கள் இருக்க நிலையில் விஜய் டிவி பிளான் பண்ணி ராணுவிற்கு முதலிடம் கிடைக்கும்படி கொண்டு வந்து விடுவார்கள். இதற்கிடையில சாச்சனாவை வெறுத்து வரும் மக்கள் ஒவ்வொரு வாரமும் எலிமினேட் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில கம்மி ஓட்டுகளை பெற்றிருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தினால சாச்சனா தப்பித்து விடுகிறார். இதற்கு காரணம் என்ன என்பது தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு சீசன்லையும் போட்டியாளர்களின் குடும்பத்தில் இருப்பவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள் போவது வழக்கம். அதே மாதிரி இந்த சீசன்ல சாச்சனாவின் குடும்பத்தை எப்படியாவது உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எலிமினேட் பண்ணாமல் வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் டாப் ஃபைவ் இடத்துக்கு வரை சாச்சனாவை கொண்டு போக வேண்டும் என்று பிக் பாஸின் குருநாதர் சில கமுக்கமான வேலைகளை பார்த்து வருகிறார். இவருக்கு அடுத்தபடியாக எல்லாரையும் அன்பாக கூப்பிட்டு பாசமாக பேசுவது போல் சாமி ஐயா கண்ணு என்று ஒரு முகத்திரையை போட்டு வரும் ரஞ்சித்தும் இதுவரை காப்பாற்றப்பட்டு வருகிறார். இதற்கு பின்னணியில் இருக்கும் காரணம் என்னவென்றால் ரஞ்சித் மனைவியையும் மகன்களையும் உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பிக் பாஸ் பிளான் பண்ணி வைத்திருக்கிறது. அதனால தான் அடுத்த வாரம் கேப்டன் பொறுப்பை ரஞ்சித்துக்கு தூக்கி கொடுத்திருக்கிறது. இதற்கடுத்தபடியாக போட்டியாளர்களின் குடும்பங்கள் உள்ள போக போகிறார்கள். அப்படி ரஞ்சித் குடும்பம் போன பிறகு ரஞ்சித் எலிமினேட் ஆனது போல் காட்டி வெளியே அனுப்பிவிடுவார்கள். ஸோ யாரெல்லாம் இந்த சீசன் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.